வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ரிஃப்ளெக்ட்னா பிரதிபலிப்பு தான் ராசி பலன். எத்தனை முறை எத்தனை ஆங்கிளில் சொன்னாலும் அடி விழும், எச்சரிக்கையாக இருங்க. ஃபேன் கீழே உட்காரும்போது ஃபேன் வந்து அருந்து மேலே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம், எல்லா மாதமும் இல்லை. வீடு, வாசல், மண், மனை எல்லாம் கையை விட்டு போயிடும் இந்த மாதம். 15 மார்ச் 2024 வரையிலும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு மனை விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு தலையில் ஆப்ரேஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இருதயத்தில் ஆப்ரேஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளை பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு இப்போ தவத்தின் பெயரால் பிள்ளை பிறத்தல் இது எல்லாமே நடக்குதுங்க. காம சிந்தனை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வு ஏற்படும், எச்சரிக்கையாக பார்த்துங்க. இப்போல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் பெண்களால் முதிர்கணிகளால் ஏற்படுது. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை சமாளிக்கின்ற அளவிற்கு எங்கிருந்தோ ஒரு உதவிக்கரம் நீட்டப்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 13 பிப்ரவரி 2024 மதியம் 3:04 PM முதல் 14 மார்ச் 24 மதியம் 12:34 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மகர ராசி என்பதில் ஏழரை நாட்சனி தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கிறீங்க, வாங்க என்ன விடிவு காலம் போகுதுன்னு பார்ப்போம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிமயமான எதிர்காலம் கண்களுக்கு தெரிகிறது, பார்ப்போம். அதுவும் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் என்ன யோகம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஒளிமயமான எதிர்காலமும் வந்து 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம்ல இருக்குமே தவிர எல்லாருக்கும் 10 லட்சம் வந்துடாது. இல்லை 10 லட்சத்துக்கு மேலேயும் வர வேண்டியது இருந்தால் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் கொண்டாந்து உங்கள் ஜாதகத்தை காமிச்சா தானே சொல்ல முடியும். ரைட், இப்போ வந்து பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. குருட்டாம் போக்கில் ஒரு பலனை கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? இது வந்து 20% உங்கள் அடிப்படை ஜாதகம் தான். அது இது 20% கூட கிடையாது. உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ரிஃப்ளெக்ட்னா பிரதிபலிப்பு தான் ராசி பலன். எத்தனை முறை எத்தனை ஆங்கிளில் சொன்னாலும் புரிஞ்சிக்கிறவங்களும் புரிஞ்சிக்கிறாங்க, புரியாதவங்களுக்கு ஆமாம் செவிடன் காதில் சங்கு. வாங்க ஊதுவோம் சங்க செவிடன் காதில். ரைட். ஆக உங்களுடைய இந்த மாதம் என்பது முழுக்க முழுக்க முயற்சியின் மூலமாக எல்லா காரியத்தையும் சாதிக்கணுன்ற எண்ணத்தில் தான் ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடியே வந்து உங்களுக்கு 3ன்ற தொகை, 5 8ன்ற தொகை, 5ன்ற தொகை வந்தது. அதை வச்சுக்கிட்டு தான் அப்படியே வந்து சோறு தண்ணி சாப்பிட்டுட்டு மூச்சு விட்டுட்டு அப்படியே எதிர்பார்க்குறீங்க. அடுத்தது ஏதாவது நம்ம வீடு மனை வாசல் இழந்ததை மீண்டும் வாங்க முடியுமான்னு சிந்திக்கிற மாதிரி ஆரம்பிக்குது. இப்போ அடுத்த கட்டம் வாங்க. எது நடந்தாலும் அசராத ஒரு தன்மை இருக்குது. தலையில் நங்குன்னு அடி விழும், எச்சரிக்கையாக இருங்க. ஃபேன் கீழே உட்காரும்போது ஃபேன் வந்து அருந்து மேலே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம், எல்லா மாதமும் இல்லை. அடித்தடி கலட்டா கச்சரா அண்ணன் தம்பிக்குள்ளே வரும், சகோதர சண்டை வரும், யுத்தம் வரும். இத்தனைக்கு நடுவில் காம சிந்தனைகளும் வந்து போகும். அது ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை. மனிதன் வந்து சாப்பிட்றாளடி கறி மீன் ஆகி சாப்பிடும்போது வரத்தான் ஹார்மோன்ஸ் வேலை செய்யும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். அவருடைய நலனில் இந்த மாதம் நிச்சயம் அக்கறை செலுத்துவீர்கள்.
வீடு, வாசல், மண், மனை எல்லாம் கையை விட்டு போயிடும் இந்த மாதம். பிறகு முத்தான 4 பலன் கேட்டுக்கோங்க. 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரையிலும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு மனை விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபேக்ட்ரி அந்த மாதிரி வந்து ஊழியர்கள் நல்லா இருக்கும். அடிமட்ட தொழிலாளர்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் தாய்க்கும் உங்களுக்கும் உடல்நல கேடு வரும், அதனால் செலவினமும் வரும். 19 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 ஒரு பெரிய மனிதர், பெரிய மனுஷி மூலமாக ஒரு பொருள் ஆதாயம் உண்டு. தூரதேச பிரயாணம் உண்டு. நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கருச்சிதைவு ஏற்படும். சில பேருக்கு தலையில் ஆப்ரேஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருதயத்தில் ஆப்ரேஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. 11 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், உங்கள் மன தெளிவு, பிள்ளை பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு இப்போ தவத்தின் பெயரால் பிள்ளை பிறத்தல், இது எல்லாமே நடக்குதுங்க. நடக்கும் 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 நான் முன்னாடி சொன்னால் நடந்துடும், இப்போ சொல்லிட்டேன். அடுத்தது இந்த நேரத்தில் இந்த 11 பிப்ரவரி 2024 டு 7 மார்ச் 2024 வரலும் காம சிந்தனையும் அதிகமாக இருக்கும். முறை தவறிய காமம் ஏற்படும். அதுக்கப்புறமா உறவு முறையிலே கூட ஏற்படும். அதுக்கப்புறமா 7 மார்ச் 2024 30 மார்ச் 2024 காம சிந்தனை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வு ஏற்படும். எச்சரிக்கையாக பார்த்துங்க. இப்போல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் பெண்களால் முதிர்கணிகளால் ஏற்படுது, வயோதிக பெண்களால் ஏற்படுது. அதனால் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேல் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
மேலும் இந்த மாதத்தில் எது நடந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை சமாளிக்கின்ற அளவிற்கு எங்கிருந்தோ ஒரு உதவிக்கரம் நீட்டப்படும். அந்த உதவிக்கரத்தின் மூலமாக எல்லா பிரச்சனைகளையுமே நீங்கள் சமாளித்து ஒரு சகஜ நிலை வாழ்க்கைக்கு வருவீர்கள். மேலும் ஒரு நம்பிக்கை ஒளி தெரிந்து கொண்டே இருக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை ஒளி ஊற்றெடுக்கும். தலையில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலம் 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாகவும் கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கான காரண காரியங்களையும் கூறினேன். இன்னும் நீங்கள் ஏழரை நாட் சனியில் தான் இருக்கீங்க, இன்னும் நீங்கள் அர்த்தாஷ்டம குருவில் தான் இருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்குள் ஒரு அசைக்க முடியாத தன்னம்பிக்கை மட்டும் இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். இத்தனைக்கு நடுவில் நீங்கள் மட்டும் பில்டிங் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கு, ஆனால் பட்டு பில்டிங் வீக்கு. எப்படி பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கு பில்டிங் வீக்கு என்பதை போல் நீங்கள் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது, அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.